வா <Młość> வாழ்த்தும் நன்றியும் தெரிவிச்சுதான் நான் இந்த கேட்டை கொடுத்தேன் ஓகே சார் இப்போ பிரதமர் மோடி அவர்களை நம்ம கடந்த ஆட்சியில் இருக்கும்போது சந்திக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்களை முன்வைச்சிருக்காங்க இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளையாட்டு போட்டி விஷயமா மோடி அவர்கள் இன்னைக்கு சந்திக்க போறாரு அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க விளையாட்டு கேலோ இந்தியான்ற விளையாட்டு விஷயத்துக்கு இன்விடேஷன் கொடுத்து அவரை சந்திக்கிறாரு அதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க அவரதே கேக்கு நீங்க சந்திக்க போறதுதான் அவரதே கேக்கு சரி ஓகே

திரு நரேந்திர முடி அவருதான் அடுத்து வரின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாகான் பாரதபிரதமாக வர வேண்டும் என்ற தேர்தல் அந்த இப்ப தமிழ்நாட்டின் நிலைப்பாடும் தமிழ்நாட்டின் தமிழ்நாடு தலைமை வகிதனாக சொல்லிட்டே இல்ல உங்களுக்குமே சொல்லுங்க நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரையில் தேசிய பொது ஏசிய கட்சிகள் எல்லில் நிலை இருக்கிறது ஆக தேசிய கட்சியாக இருப்பவர வாரதே ஜனநாயக தலைமை

இங்க கோயம்பேடு பக்கத்தில் வந்து அந்த பஸ் கருள் ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குது நிறைய பஸ் நிறைய மக்கள் நிறைய திறன் இந்த மாவட்ட இந்த கிராம பேருந்துகளையும் நம்முடைய ஆட்சியில் வழங்கப்பட்டு மக்கத்தில் தொண்ணூறு சதவீத பணிகள் குறித்த தான் ஆட்சி மக்கள் ஏற்பட்டது ஆகவே இங்கே இறங்கி உடனடியாக அவர்கள் ட்ரெயின் மூலமாக ரயில்வே சந்தோன்ற சிறுகின்ற இடங்களுக்கு உயர்வு வாய்ப்பு

தேங்க okay.